அப்படியே பண்ணுங்க, அப்படியே பண்ணுங்க.
உங்கள் வீடியோ எடுக்கிறேன். ஆ ஆ நீங்கள் பேசுங்க. ம் ஐயா, வீடியோ போயிட்டுருக்குல்ல?
இந்த
ம்
தாய்மார்கள் எல்லோருக்கும் வணக்கம். ஒரு இந்த கிராமத்தில் நீங்கள் கொடுத்து வச்சீங்க, இந்த மாதிரி ஒரு தொண்டுள்ளம் கொண்டவர் வந்து உங்களை தேடி வந்து ஏதோ அவரால் முடிஞ்சதை அவர் செய்கிறார். இதில் என்னுடைய பங்களிப்புன்னு எதுவும் இல்லை. அது எப்போ வேணுமோ அப்போ நான் கட்டாயமாக செய்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் வேண்டி கேட்டுக்கிறதுலாம் என்னன்னா, நீங்கள்லாம் நிறைய என்னோட நிறைய வயசாகி நிறைய அனுபவம் இருக்குது, வாழ்க்கை அனுபவம் இருக்குது. அதனால உங்களுடைய அடுத்த தலைமுறை, ரெண்டு தலைமுறை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சமயத்தில் மூணு தலைமுறை பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டியது, சிக்கனமாக வாழ கற்றுக்க, அதிகமாக சம்பாதிக்கணும்னு ஆசைப்படாத, சிக்கனமாக சம்பாதிக்க கற்றுக்கினாவே சிக்கனம் சேமிப்பு, அதிகமாக செலவு பண்ணாமல் இருந்தாவே செல்வம் நிறைய வளரும். அதை விட முக்கியம், குழந்தைங்களுக்கெல்லாம் ஒழுக்கம் சொல்லி கொடுக்கணும். பசங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒழுக்கம் இல்லாமல் சாலையில் நடந்து போகிறதுலேருந்து, அப்பா அம்மாவை மதிக்காததுலேருந்து, அந்த பெரியவங்களை மதிக்கணுன்றதெல்லாம் போயிடுச்சு இப்போ. அதெல்லாம் நீங்கள் பக்குவமாக எடுத்து சொல்லணும். கேட்கணும், ஒரு நாள் யோசிச்சு பார்க்கணும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் திருத்துங்க. அடுத்து முக்கியமாக வந்து இன்னைக்கு வந்து இந்த குடிமக்கள் அழிஞ்சு போகிறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது குடி. அந்த குடியை குடிக்காம இருக்கிறது ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம். வந்து குடி குடிக்கிறது வந்து சில பெண்கள் கூட இருக்கிறாங்க, நான் தெரிஞ்ச விஷயம்தான். அதனால இந்த சாராயம் குடிச்சு உடம்பை கெடுத்துக்கின்னு நல்லா தான் இருக்கும், ஒன்று ஒன்றா போயிடும். கல்லீரல் போயிடும், அப்புறம் குடல் போயிருந்துடும், அப்புறம் கண்ணு போயிடும். பார்த்துருப்பீங்க, நிறைய உங்க கிராமத்துல நடந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் எடுத்து சொல்லி, அந்த நீ ரெண்டு வேளை மூணு வேளை தண்ணி அடிக்கிற காசு, சாராயம் குடிக்கிற காசை அதை எடுத்துன்னு வந்து ஒரு காலில் கறி வாங்கினு வாயா, அரை கிலோ கறி வாங்கினு வா, நம்ம குடும்பத்தோடு உட்காந்து சாப்பிடணும்னு சொல்லிப்பார். முதல் தடவை கட்டுவார், ரெண்டாவது யோசிப்பார், கரெக்ட் தான் நம்ம சொன்னது அவங்க சொன்னதுதான் அப்படின்னு வருவான். அது மாதிரி நீங்கள் குடும்பத்தில் தாய்மார்களுக்கு தான் முக்கிய பங்கு. ஆம்பளை வருவான், சம்பாதிப்பாங்க, வெளியே ஊரா போவான், இருந்தாலும் உங்களுக்கு முக்கியமான பங்கு இந்த குடும்பத்தில். பிற்காலத்தில் ஒரு ஒவ்வொரு குடும்பத்திலையும் வந்து தவறு செய்யாத அளவுக்கு நீங்க திருத்திட்டு போகணும். இனி நீங்கள் வாழும் காலம் குறைவுதான். ஏன்னா வாழ்ந்து முடிச்சிட்டீங்க. அடுத்தது நம்ம வழி பார்த்துட்டு போகணும்னா எல்லாம் தயாராக இருக்கும். இப்போ எனக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு. நான் வந்து கிராமத்துல தான் படித்தேன், கிராமத்துல தான் வாழ்ந்தேன். ஏறு ஓட்டினா நீங்கள் எல்லாம் பார்த்து ஏற்ற எனக்கு அதுவும் நான் பண்ணியிருக்கேன். எல்லாம் பண்ணிட்டு கஷ்டப்பட்டோம். அதுக்கப்புறம் ரொம்ப போராடி வாழ்க்கையில் முன்னேறணும் தான். இன்றைக்கி என் பசங்களாம் நல்லா இருக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்க நல்லா இருக்கான். நான் கேட்டுக்கிறது, உங்கள் வாழுங்காலத்துக்குள்ளோ உங்கள் உங்கள் வாழ்க்கையை நிறையும் காலத்துக்குள்ள இந்த தலைமுறைகளுக்கு நல்ல விஷயங்கள் எடுத்து சொல்லி பக்குவமா என்னென்ன உங்களுக்கு தெரியுமோ அதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போங்க. கிராமிய பாடலாம் இருக்குது. எங்கள் பாட்டி வந்து நிறைய அந்த பாட்டு பாடும், அந்த என்னது ஹரியேசு கொரியேசு சீக்கிரவாடி ஏதோ சொல்லிட்டு பாடும். அந்த மாதிரி சில பாட்டெல்லாம் இருக்கும். அந்த பாட்டெல்லாம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்டு போனீங்கன்னா அடுத்த உங்களோட போயிடக்கூடாது. நிறைய அறிவெல்லாம்
இந்த ஒரு நிமிஷம். இந்த எப்பா, யாருன்னா ஒரு ஆள் அனுப்ப. சுப்ராயன் வராங்க.
குடலாட்டம் ஏறி போனால் கோடி ரூபாய் செலவு பண்ணோம். அந்த குடலாட்டமா என்ன உங்களுக்கு தான் தெரியும். நான் ஒன்றா டாக்டர் அதெல்லாம் இல்லாத அந்த மாதிரியான கை வைத்தியங்கள் வயிற்று வலிக்கு அப்போல்லாம் வந்து நாய் கடிச்சா கூட தொப்புல கள்ளிப்பால் வச்சுட்டு கொஞ்சம் மண்ணு வச்சு சாப்பிடுவாங்க. கரெக்டா? சரியா போடும். இன்னைக்கு போனால் ஆன்டிபயாட்டிக்னு ஆறுநூறுவா எட்நூறுவா ஊசின்றான். ஆனால் அதுக்கு அது இருந்தாலும் மருத்துவ கண்டுபிடிப்புனால தான் இன்னைக்கு நம்ம அதிகமாக உயிர் வாழறதுக்கு மறுக்க முடியாது. மாத்திரை மருந்து மட்டும் கண்டுபிடிக்காம இருந்தால் நம்ம இன்னும் பத்து வருஷத்துல போயிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் மாத்திரை இருக்கு, மருந்து இருக்கு. அதான் நான் கேட்டதுன்னா அடுத்த தலைமுறைக்கு இந்த பேரன் பேத்திங்க பொண்ணு பிள்ளைங்களெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் நல்லதை சொல்லி கொடுத்து அதுங்களை சீர்திருத்தி வச்சுட்டு சிக்கனமாக வாழ கற்றுங்க, அதிகமாக செலவு பண்ணாதீங்க, அவசிய அவசியத்துக்கு மட்டும் செலவு பண்ணுங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி கொடுத்துட்டு போகணுன்னு தான் என்னுடைய எதிர்பார்ப்பு. இந்த மாதிரியான இந்த கிராமத்தில் இப்படி ஒருத்தர் வந்து உங்களுக்கு இந்த பொன்னூர் கிராமத்தில் வந்து பொன்னம்பலம் சார் வந்து உங்களுக்காக வந்து உதவி பண்ணுறது வந்து ஆச்சரியமாக நீங்கள் கொடுத்து வச்சுங்கன்னா யார் வந்து கொடுப்பாங்க? யாருக்குன்னா ஒரு பத்து ரூபா கிட்ட தருவாங்களா? அவர் பெரிய மனசு பண்ணி அவரால் முடிஞ்ச உதவி செய்கிறாரு. அதெல்லாம் இல்லாத போட்டு வாங்கிக்க. அடுத்த முறை நிச்சயமாக நான் பெரிய அளவில் உங்களுக்கு செய்வேன். அவர் தான் எனக்கு இப்போ தான் அவர் நண்பராகி இந்த விஷயம் தெரியும். இந்த விஷயம் தெரிஞ்சது நான் வந்து கூப்பிட்டாரு. நீங்கள் வாங்க கூப்பிட்டீங்கன்னா இல்லை சார் நீங்கள் வந்து நீங்கள் செய்யணும்னாரு. அதனால் நான் இங்கே வந்தது, இந்த கிராமத்துக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக உங்களால் பார்த்து மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.
ஐயா மிக்க மகிழ்ச்சி ஐயா, எங்கள் கிராமத்துக்கு வந்ததுக்கு மிக்க நன்றி ஐயா. நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். நன்றிங்க ஐயா. நன்றி. ஆ பண்ணுங்க.